அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துக்களும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை தினமும் ஒரு பாசுரமாக நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில், புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோம். வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோம். பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம், மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலுரம்பாவாய், உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலுரம்பாவாய். பொல்லும் சீலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலுரம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலுரம்பாவாய்.